Takane to Hana final episode 8. ஹானாவோட friend ஹானாவை பற்றி சொல்லியிருப்பான்ல, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, I like you, நம்ம ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு மீட் பண்ணோம்ல, அதுலேருந்து எனக்கு ஒன்று பிடிக்கும் அப்படின்லாம் சொல்ல, இவ அதை நினச்சி பார்த்துட்டு ஆஹா அவன் ஏன் அப்படி சொன்னான் அப்படின்னு மண்டையில் ஒரு 3 வாட்டி அடிச்சுட்டு, இதை அடித்தா சிரிப்பு வரும்னு சொன்னா எனக்கு இப்போ சிரிப்பு வரலையே அப்படின்னு அவள் புலம்பிக்கிட்டு இருக்க, அங்கே வந்து அவனோட ஃப்ரெண்டு க்ளீன் பண்ணிட்டு அதை யோசிச்சுட்டு இருக்கான் ஹானாவே. இங்கே டக்கானேவும் டக்கானேவோட ஃப்ரெண்டும் பார்ல உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு புலம்பிக்கிட்டு இருக்கான் டக்கானே. எதனால் அப்படின்னா வந்து அதை வந்து நேராக பார்த்துட்டான்ல, ஸோ நடந்த இன்சிடென்ட்டு இது எதுவுமே ஹீரோயினுக்கு தெரியாது. அவன் எப்படி வந்து ஹானா கிட்ட பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான். உன் ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுதுடா, பட் ரொம்ப புலம்பிட்டே இருக்காத. சொல்ல போனோம் அப்படின்னா அவன் 16 வயசு பையன், 16 வயசு பையன் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய் சொல்கிறான் அப்படின்னா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ வந்து உன்னோட ஃபீலிங்ஸை வந்து ஷேர் பண்ணலாம்ல. இந்த வகையில் பார்க்க போகணுன்னா அவன் வந்து 100% பாஸ் ஆகிட்டான், நீ -100 இருக்கப்போ அப்படின்லாம் கவுண்டர் கொடுத்துட்டு இருக்கான் அவனோட ஃப்ரெண்டு. இந்த பசங்களையே என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. 16 வயசுன்னா அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருந்தால் அவங்களுக்குள்ளே எதுனா வச்சுப்பாங்க. இந்த பையன் சொல்லியிருக்கான், பரவாயில்லையே, சரி இருக்கட்டும், இப்போ நானும் ஹேனாவும் என்ன ஒரு பொட்டென்ஷியல் மேரேஜ் பார்ட்னர் தானே, இதை தாண்டி நான் என்னத்துக்கு யோசிக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் அவன் அங்கே பேசிக்கிட்டு இருக்க. இப்போ ஹீரோவோட ஃப்ரெண்ட் என்ன சொல்கிறான் அப்படின்னா, லவ்ல யார் தெரியுமா ஜெயிப்பாங்க, யார் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாங்களோ, என்ன நடந்தாலும் நான் இருக்கேன், இனி எனக்கு நான் உனக்கு அப்படின்ற ஒரு பாண்டோட இருக்காங்களோ அவங்க தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சக்சீடாக ஆக முடியும். அதனோட ஃபீலிங்ஸை நீ வந்து கண்டிப்பாக சொல்லிடு அப்படின்றான். சரி உன் இஷ்டம், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறியோ பண்ணு அப்படின்னு அவன் ஃப்ரெண்டு சொல்ல அந்த சீன் முடியுது. எங்கள் வீட்டில் ஹானாவை காட்டுறாங்க. ஸ்பேர்கி வச்சுட்டே வெளியே நிற்க அப்படி கதவு தட்டுறா. இவன் ஓப்பன் பண்ணிட்டு ஸ்பேர்கி வச்சுட்டே கதவு தட்டுற, இல்லை நீங்கள் உள்ளே இருந்து தெரியாமல் நான் எப்படி உள்ளே வர்றது, அதனால தான் செக் பண்ணேன் அப்படின்னு. வா வா உள்ளே வா அப்படின்னு கூப்பிடுறான். ஆமாம் என்கிட்ட எதனா நீ சொல்ல வந்தியா அப்படின்னு கேட்குறான். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், உங்ககிட்ட ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்ல வராங்க, ஆனால் சொல்ல வரவங்களுக்கு அது அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா அந்த விஷயம் மறைக்கிறது ஓகேவா இல்லை சொல்கிறது ஓகேவா, அந்த பர்சன் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறா. ஆப்போசிட்டில் இருக்க பர்சனுக்கு கண்டிப்பாக தெரியும் ஏதோ சொல்ல வராங்க, ஏதோ மறைக்கிறாங்க, அதை தான் சொல்ல வராங்க அப்படின்றது. ஆனால் அப்படி சொல்லாமல் இருக்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு அது ரொம்ப ஹர்ட் ஆகிடுவாங்க ஆப்போசிட்டில் இருக்கவங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். சரி ஓகேன்றா. ஹானா அங்கே ஒரு பிளேஸில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க. ஹானாவோட ஃப்ரெண்டு வரான். ஹானா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, அந்த அன்னைக்கு உன்கிட்ட சொன்னேன்ல அந்த விஷயத்தை பற்றி தானே நீ ஆன்சர் சொல்ல வந்திருக்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்க, ஆமாம் ஆக்சுவலாக எனக்கு டக்கானிசாவை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதும், நீ சொல்லவே வேண்டாம், எனக்கு தெரியும் உனக்கு அவர் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் எதுக்கு நீ இங்கே பாரு, அது என்னோட ஃபீலிங்ஸ், டக்கானிசா அங்கே வந்து உன்னை பிடிச்சிருக்கு அவருக்கு உன்னை பிடிக்கும் அப்படின்றதால என்னோட ஃபீலிங்ஸை வந்து நான் சொல்லக்கூடாது அப்படின்றது இல்லைல்ல, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ நீ உன்னோட ஆன்சரை வந்து சொன்னல அவரு தான் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு, நீ போயிட்டு அவர்கிட்ட சொல்லு அவர் பிடிச்சிருக்குன்ட்டு. ஆனால் நான் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் எங்கள் பொட்டன்ஷியல் மேரேஜ் டேட் கம்ப்ளீட் ஆகிடுமே, முடிச்சுக்கிற மாதிரி இருக்குமே.
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? உன்னோட ஃபீலிங்ஸ் உனக்கு பிடிச்சிருக்குன்னு நீ சொல்ல போகிற, அதனால யோசிக்காம போய் சொல்கிற வழியை பாரு, உன் மேலே எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குன்னு நீ சொல்லிடுவ அப்படின்ட்டுன்னு சொல்கிறான். ஹீரோயின் ஏன் சொல்லாமல் வெயிட் பண்ணுறா, ஹோல்ட் பண்ணுறா அப்படின்னா ப்ரீவியஸ் எபிசோட்ஸில் ஒரு சீனில் காமிச்சிருப்பாங்க. ஹீரோயின் ஹீரோவை பிடிச்சிருக்கு, எனக்கு நிஜமாவே ஒன்று பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டானா அந்த பொட்டன்ஷியல் மேரேஜ் டேட்டை வந்து முடிச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு கனெக்டிவிட்டி எதுவுமே இருக்காது, ஐ மீன் கான்டாக்ட் இருக்காது. ஹீரோவும் கூட இருக்க அசிஸ்டன்ட் நாலுக்கண்ணு உளவாளியும் இருக்கான். அவனுக்கு ஒரு கால் வருது, உங்களை எமர்ஜென்சியாக உடனே கூப்பிட்டாங்க மீட்டிங்க்கு அப்படின்னு சொல்கிறான். போய் பார்த்தா அங்கே நிறைய பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவும் ஹீரோயினையும் ஒரு 2 எபிசோட்ஸ் பேக்கில் வந்து ஒரு கேமரா வந்து கிளிக் பண்ணும் தெரியுமா? ஸோ யாரோ வந்து இவங்களை வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, அதை சோஷியல் மீடியாவில் விட்டுருக்காங்க. டகாபா ஃபவுண்டேஷன் நெக்ஸ்ட் ஹையர் யாருன்னா நம்ம ஹீரோ தான். அவர் வந்து ஒரு ஸ்கூல் பொண்ணு கூட டேட் பண்ணுற மாதிரி அப்படின்ற மாதிரிலாம் அங்கே விஷயம் பரபரப்பாகிருக்கு. இதனால கம்பெனிக்கே வந்து கெட்ட பேர், இதுக்கு என்ன சொல்ல போற நீ அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஆக்சுவலாக அந்த வேலையை செஞ்சதே அவரு தான். எல்லாருக்கும் என்னோட சார்பாக ரொம்ப ரொம்ப சாரி, இந்த பிக்சரில் இருக்கிறதுக்கும் இந்த பொண்ணுக்கும் எந்த வித சம்மந்தமும் இல்லை, இதில் ரூமர்ஸ் வர மாதிரி சொல்ல போனோம் அப்படின்னா அவளுக்கு நான் ஒரு எல்டர் பிரதர் மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். என்னது அவ்வளோதானா, எவ்வளோ பெரிய விஷயமாகிருக்கு அப்படின்லாம் அவன் கேட்க ஆப்போசிட்ல இவன் அப்படியே ஒரு லுக்கு விட்டு முறைக்கிறான் ஹீரோ. ஹேனோட அப்பா கேபின் காட்டுறாங்க. அங்கே அவரோட ஃப்ரெண்டு பார்த்துட்டு இது உன் பொண்ணு மாதிரி இல்லை, ஏதோ ரூமர்ஸ் மாதிரி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னதும் அடடடா அப்படின்ட்டு அங்கேருந்து குடுகுடுன்னு ஓடி போறாரு. ஸ்கூலுக்கு தான் போறாரு. ஹானா ஒரு நிமிஷம் சீக்கிரமா, இது மாதிரிலாம் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமா அப்படின்லாம் கேட்டதும் உடனே டக்கானே எங்க அப்படின்ற மாதிரி கேட்குறா. அவர் கம்பெனியில தான் இருக்காரு, நான் போறேன், நீ போகக்கூடாது, ஃபர்ஸ்ட் நீ ஒன்னை காப்பாத்திக்கோ, உங்க வா, நீ யார் கண்ணையும் படாத அப்படின்லாம் சொல்ல, எனக்கு அவரு தான் முக்கியம், அவரை நான் காப்பாற்ற போறேன் அப்படின்னு அங்கேருந்து ஓடிரா. இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்குறான் அந்த நாளுக்கு உளவாளி. அதுக்கு ஹீரோ என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ எனக்கு நான் முக்கியம் இல்லை, நான் ஹானாவை காப்பாற்றணும், ஃபர்ஸ்ட் நான் அவளை பார்க்க போறேன், இரு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு அங்கே கிளம்புறான். அவனுக்கு கரெக்டாக ஹானா கிட்ட இருந்தும் மெசேஜ் வருதுங்க, நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்றா. மெசேஜ் பார்த்துட்டு இவனும் கிளம்பி போக, ஹானா ஸ்டார்டிங்ல இருந்து இவன் கூட பழகிருப்பாள். ஸோ அது எல்லா மூமெண்ட்ஸையும் நினச்சி பார்த்துட்டே இருக்கா. அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு இந்த டைம்ல. ஹீரோவும் வந்துடுறான். சொல்லு ஹானா, ஏதோ பேசணும்னு சொன்னியே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப சாரி, எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிடுறா. ஓ அப்படியா, எவ்வளோ சீக்கிரம் அதை நீ சொல்லுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சரி, நம்ம பேசி வச்ச மாதிரியே நீ பிடிக்கும்னு சொன்னதால இந்த பொட்டன்ஷியல் மேரேஜ் பார்ட்னர் டேட்டை நம்ம முடிச்சுக்கலாம், இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் பார்க்க வேண்டிய சம்மந்தம் எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போகிறான். இவன் கிளம்ப போகிறதுக்கு முன்னாடி ஹானா என்ன கேட்குறா அப்படின்னா, நான் ஒரு கொஷின் கேட்கணும், உங்களுக்கு என் மேலே எந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் இருக்குன்ட்டு நீங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டதும் அவன் என்ன சொல்கிறானா, எனக்கு உன்னை சுத்தமாக ஒரு துளி கூட பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். ஆக்சுவலாக ரொம்பவே ரெண்டு பேருக்குமே கஷ்டமாக இருக்குது. இப்போ நடந்த எல்லா விஷயத்தை பற்றியும் ஹேனா வீட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்படியாகும்னு நினச்சி கூட பார்க்கல, ஆனால் பரவாயில்ல, ஹேனாவுக்கு நம்ம 3 பேர் இருக்கோம்ல, ஸோ அவளுக்கு நம்ம தைரியம் கொடுப்போம், அவள் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பா அப்படின்லாம் சொல்ல அவள் அக்கா என்ன சொல்கிறா அப்படின்னா, நீங்கள் தான் வந்து ஹேனாவை குட்டி குழந்தைன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் அவள் நல்லா மெச்சூர்டான பொண்ணு தான், அதெல்லாம் அவள் ஈஸியாக டேக்கிள் பண்ணி வெளியே வந்துடுவா அப்படின்னு இவங்க பேசிகிட்டு இருக்க அவள் ரூமில் உட்காந்து பயங்கரமாக அழுதுட்டு இருக்கா. அண்ட் அடுத்த நாள் வந்து கம்பெனிக்கு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நாளுக்கு உளவாளிக்கிட்ட நான் பிரசிடெண்ட்டை பார்க்கணும் அப்படின்னு கேட்குறா. வாங்க போகலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டு போகிறான். நானும் டக்கானிசாவும் இருக்க மாதிரி ஒரு பிக்சர் வந்ததில்ல, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண தான் உங்ககிட்ட நான் வந்திருக்கேன். நான் என்னோட சுயநலத்துக்காக நான் டக்கானிசாவை வந்து டேட் பண்ணிட்டேன், அவர் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை, நான் தான் எல்லாத்துக்குமே காரணம், நான் தான் அதை பற்றி பொய் சொல்லியிருக்கேன், அந்த பொட்டன்ஷியல் மேரேஜ் டேட்டே நான் வந்து இப்போ கம்ப்ளீட்டாக விட்டுடுறேன், அண்ட் தயவு செஞ்சு நீங்கள் டக்கானேசாவை வந்து காப்பாற்றுங்க அப்படின்லாம் அவ கெஞ்சிக்கிட்டு இருக்கா. இவர் வந்து சிரிக்கிறாரு தாத்தா, என்னம்மா நீ அதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியுமே அப்படின்றாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்குறா. அன்னைக்கு ஆக்சுவலாக மீட்டிங்ல என்ன நடந்தது அப்படின்றத தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி இப்போ நீ இதுக்கு என்ன சொல்ல போற, இதுதான் அப்பாலஜைஸ் பண்றதா அப்படின்னு ஆப்போசிட்ல இருக்க ஒருத்தவங்க கேட்டிருப்பான்ல. உடனே இதுக்கு வந்து என்ன சொல்றாரு ஹீரோ அப்படின்னா, இந்த கம்பெனில இருந்து நான் விலகிக்கிறேன், இந்த கம்பெனிக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, ஆனா எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. என்ன கண்டிஷன் அப்படின்ற மாதிரி கேட்டதும் அதுக்கு ஹீரோ என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னதான் நடந்தாலும் அந்த பொண்ணோட ரெப்யூட்டேஷன் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி இவன் கேட்டுக்கிறான். லைக் வந்து இவன் எல்லாமே வந்து ஹீரோயின்காக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான், கம்பெனியை குவிட் பண்றது முத கொண்டு. ஸோ நீங்க கேட்டுட்டீங்களா பிரசிடென்ட் இதுதான் அப்படின்னதும், அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக நீ இந்த முடிவு எடுத்திருக்கியா அப்படின்னு பிரசிடென்ட் கேட்க, ஆமா அவளை நான் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ இது எல்லாமே தாத்தா வந்து ஹீரோயின் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, என்னது அப்படின்னு அவன் ஷாக் ஆகுறா. கரெக்டாக உள்ள வந்து என்னோட ரெசிக்னேஷன் லெட்டர் அப்படின்னதும், இல்லை இல்லை கொடுக்க வேணாம் கொடுக்க வேணாம், தயவு செஞ்சு கொடுக்காத, நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க இவர் வந்து சிரிக்கிறாரு. ஓகே நீங்கள் ஃபைனல் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்றாரு. என்னது ஃபைனல் டெஸ்ட் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் டெஸ்ட் வைக்கணும்னு நினச்சேன். அது என்ன அப்படின்னா, டக்கானே வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவன் ஃபேமிலியெல்லாம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவான், கண்டிப்பாக பண்ணுவான். ஆனால் அதை தாண்டி அவனே அவன் ப்ரொடெக்ட் பண்ணணும், அண்ட் அதை யார் பண்ணுவா அப்படின்னு பார்த்தேன். இந்த பொண்ணு உனக்காக அந்த அளவுக்கு இறங்கி வரா, அந்த அளவுக்கு உன்னை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறா, நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சலிச்சவங்களே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அவருக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் பொட்டன்ஷியல் அரேஞ்ச் மேரேஜ் டேட்டை கண்டினியூ பண்ணுறதும் பண்ணாமல் போகிறதும் உங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லிடுறாரு.
நாலு கண்ணு உளவாளி பிரசிடென்ட் கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சோஷியல் மீடியாவில் இருக்க எல்லா நியூஸையும் நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன் மாஸ் மீடியா கிட்ட சொல்லி அப்படின்லாம் சொல்ல, எனக்கு தெரியும் நீ கண்டிப்பாக அதை பண்ணுவேன்னு, நீ இந்த டக்காபா ஃபவுண்டேஷனை காப்பாற்ற ரொம்பவே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கல்ல, அதில் நீ கண்டிப்பாக சக்ஸஸும் ஆயிட்ட, நீ உன்னோட மாஸ்டரையும் விட்டு கொடுக்கல, எனக்கு ஒன்று நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு அப்ரிசியேஷன் கொடுக்க நாலு கண்ணு உளவாளிக்கு ஒரே கொண்டாட்டமாக இருக்குது.
இந்த ரெஸ்டாரண்ட்டில் இவங்க எல்லாரும் இந்த விஷயத்தை பற்றி பேசி ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. ஹைலைட்ஸ் மட்டும் இப்போ நான் சொல்லவா, அது என்ன ஆகும் அப்படின்னா, ஹீரோ வந்து ஆஃபீஸ் போகிறதுக்கு வரப்போ எதிர்க்க ஹேனாவோட ஃப்ரெண்டு வருவான். வந்த உடனே, ஏ என்ன ஹேனாவை நீ டேட் பண்ணுறீங்களா அப்படின்னு ஹீரோ கேட்க, அதுக்கு வந்து அவன் என்ன சொல்கிறான்னா, யோ லூசா நீ ஏன் இப்படி முட்டாள்தனமாக பேசுகிற, இங்கே பாரு, ஹேனாவை ஒழுங்காக சந்தோஷமாக வச்சுக்கிற வேலையை பாரு, அவள் சந்தோஷமா இல்லைன்னு தெரிஞ்சது அவளை உன்கிட்ட இருந்து நான் திருடிப்பேன் அப்படின்ட்டு அங்கேருந்து போகிறான். ஸோ இந்த சீன் எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோக்கு வந்து கம்பெனிலேருந்து கால் வரும்ல, எமர்ஜென்சி மீட்டிங் உடனே வாங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி நடந்திருக்கும். இங்கே ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்ப ஹாப்பியாக நடந்து போயிட்டே இருக்காங்க. உனக்கு என்ன அவ்வளோ பிடிக்குமா அப்படின்ற மாதிரி ஹானா கேட்குறா ஹீரோ கிட்ட. அப்படியா, யாரு சொன்னா, சும்மா நடிச்சேன் தெரியுமா நான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறான். அவன் எனக்கு அக்செப்ட் பண்ணியிருக்கான். ஸோ இது மாதிரி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு நான் உன்கிட்ட சொன்னப்போ இந்த மேரேஜ் டேட்டை நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னல, அப்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, நானே ரொம்ப உடஞ்சி போயிருந்தேன். ஆனால் நீ சொல்லிட்டு போகிறப்போ உன் கண்ணில் தார தாரையே அப்படி தண்ணி நின்றுச்சு, அப்படியே விட்டு அழுதுருப்பதுன்னா நீ தெரியாமல் கூட அழுதுருப்பதுன்னு அப்படின்ற மாதிரிலாம் இவ கலாய்க்கிறா. ரெண்டு பேரும் ஹாப்பியாக பேசிட்டு போகிறாங்க. இதோட இந்த ட்ராமாவை முடிக்கிறாங்க. Thank you all.